வணக்கம். சாணி செய்திகளுக்காக உங்கள் தினேஷ். அதாவது பாத்தீங்கன்னா பெஞ்சல் புயல் கடந்த 10 நாட்களா மக்களை ஒரு பீதியிலே வச்சிருந்துச்சு. அந்த பீதி குறையும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கரையை கடக்குது அப்படின்ட்டு வானிலை அறிக்கை சொல்ற அந்த அதிகாரிகள், விஞ்ஞானிகள் தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது மக்கள் மகிழ்ச்சியில இருந்தாங்க. அதாவது கரையை கடந்துருச்சு, நம்ம மகிழ்ச்சியில இருக்கலாம் அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த மகிழ்ச்சியில குச்சியை விட்டு ஆட்டினது மாதிரி அந்த கரையை கடக்கிற மாதிரி போயிட்டு திடீர்னு பாத்தீங்கன்னா மானாட மயிலாட நிகழ்ச்சியில எப்படி கரகாட்டம், ஒயிலாட்டம், டப்பாங்குத்து ஆட்டம்லாம் ஆடுவாங்களோ அந்த மாதிரி அந்த கரைக்கிட்ட போய் இந்த ஆட்டம் ஆடி மிகப்பெரிய ஒரு ஒரு தாண்டவ ஆட்டத்தை ஆடிட்டு போயிருச்சு. அதனால விழுப்புரம் மற்றும் அதை சார்ந்த அந்த புதுச்சேரி பகுதியில மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த பாதிப்புல மக்கள் எந்த அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சாங்க, அந்த பகுதியெல்லாம் எப்படி இருக்கு, இன்னமும் அந்த பகுதியில அடமழை பேஞ்சுக்கிட்டு இருக்கா இல்ல குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்கறதுக்காக நமது சாணி தொலைக்காட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு மணிகண்டன் அவர்கள் களத்துல இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்போம், இந்த பெஞ்சல் புயல்னால எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு புதுச்சேரி மற்றும் நாமக்கல் பகுதி. மணிகண்டன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
மணிகண்டன், இப்ப களத்துல இருக்கிறீங்க நீங்க. அதாவது புதுச்சேரி நாமக்கல் பகுதிகளில் மழை எப்படி பெஞ்சுக்கிட்டு இருக்கு?
சார் மழை தண்ணியா தான் சார் பெஞ்சிட்டு இருக்கு.
மணிகண்டன் சீரியஸா பேசுங்க, எப்படி போய்கிட்டு இருக்காங்க? மழை வந்து பயங்கரமா பெஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க.
ஆமா சார்.
தண்ணி எப்படி போய்கிட்டு இருக்கு?
சார் வெள்ளமா போகுது சார்.
ஓகே, வெள்ளமா போய்கிட்டு இருக்கு.
ஆமா சார். ஆமா சார்.
அது மண்ட வெள்ளமா இல்ல அச்சு வெள்ளமா மணிகண்டன்?
சார் நீங்க தலைமை செய்தியாளர் தானே சார்?
ஆமா ஆமா.
சரி சார், சரி சார். இங்க வந்து நீங்க நினைக்கிற மாதிரி பொங்கல் வைக்கிற மாதிரி மண்டை வெள்ளமும் இல்லை சார், பாயாசம் வைக்கிற மாதிரி அச்சு வெள்ளமும் இல்லை சார்.
சரிங்க.
இங்க நீர்னால் அதிகமா போயிட்டு இருக்கிறத வந்து வெள்ளம் சொல்லுவாங்க சார்.
ஓ, தண்ணீர் அதிகமா போறதுனால அதுக்கு பேரு வெள்ளம் போறதுன்னு சொல்றாங்க.
ஆமா sir. ஆமா sir.
Okay okay Manikandan, okay Manikandan. மேற்கொண்டு அந்த பகுதிகளில் விபத்துகள் மற்றும் சேதாரங்கள் எதுவும் ஆயிருக்கா? வீடுகள் எதுவும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
ஆமா சார், பெருமளவுல பாதிச்சிருக்காங்க சார். இப்ப நானும் பெரிய பாதிப்புல தான் சார் இருக்கேன். ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா பெருமளவு ஃபுல்லாவே இதாக தான் சார் இருக்கு.
மக்களுடைய வீடு, அவங்களுடைய பொருட்கள் எதுவும் வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்கா மணிகண்டன்?
ஆமா சார், இங்க பெருமளவு வந்து செய்கூலி சேதாரம் அதிகமா தான் சார் இருக்கு.
மணிகண்டன் மணிகண்டன் நகைக்கடைக்காரன் மாதிரி பேசாதீங்க மணிகண்டன்.
எங்க தாத்தா நகைக்கடை வச்சிருந்தாரு சார், அந்த இதுல வந்துருச்சு சார்.
மணிகண்டன் மணிகண்டன் சீரியஸா இருங்க மணிகண்டன். அடுத்து யாராவது அந்த பகுதியில் யாராவது பெரிய ஆட்கள், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், அவங்களை யாராவது சந்திச்சீங்களா? அவங்கள்ட்ட ஏதாவது செய்திகள் கேட்டு வாங்கியிருக்கீங்களா?
அந்த கள ஆய்வுல தான் சார் இருக்காங்க. நம்ம சட்டமன்ற உறுப்பினர் வந்து கள ஆய்வுல தான் இருக்காங்க.
அதாவது அந்த பகுதியில் வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து திரு ஒய்யப்பன் அவர்கள்.
ஆமா சார், ஒய்யப்பன் தான் சார் இருக்காங்க. அந்த பக்கத்துல பார்வையில இது இருக்காங்க.
Okay okay.
இந்த இப்ப நேரடி சந்திப்பு வரோம் சார்.
நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு 10 நிமிடங்களில் நல்ல செய்திகளோடு சந்திப்போம். மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம்.
இப்ப நேரடி கள ஆய்வுல இருக்கும். இப்ப யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா இந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் மெய்யப்பன் அவர்கள் தான். இவரோட தனி சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் பிறந்ததுல இருந்தே பொய்யே சொல்லாது உண்மை சீலன் அவர்களை தான் சந்திக்க போறோம். அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. வணக்கம்.
வணக்கம் தம்பி. வணக்கம் தம்பி.
இப்ப வந்து நேரடி கள ஆய்வுக்கு வந்து இவ்வளவு காலதாமதமா வந்திருக்கீங்க. இப்ப மக்கள் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டு கொந்தளிப்புல இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பதில் சொல்ல போறீங்க?
<laughs> தம்பி, பள்ளிக்கூடத்துல வாத்தியார் கேட்கிற கேள்விக்கே நான் பதில் சொல்ல மாட்டேன் தம்பி. இவங்க யாரு தம்பி? என் ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா? இந்த சட்டையை பாரு, 50,000 ரூபாய் அந்த சட்டை. இந்த சட்டையை போட்டுக்கிட்டு நான் நினைச்சுக்கிட்டு வர முடியுமா தம்பி? தம்பி, இந்த புயலை விட்டுருங்க. இனி அடுத்து வர போற புயலுக்கு என்னென்ன முன்னேற்பாடு, என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கேன்னு கேளுங்க.
என்ன மாதிரியான திட்டங்கள் சார்?
தம்பி, பல திட்டங்கள் இருக்கு தம்பி. அதுல ஒரு 3 திட்டம் உங்கள்ட்ட நான் சொல்றேன். முதல் திட்டம் பாத்தீங்கன்னா விலையில்லா.
ஆமா சார்.
அது நீ இல்ல தம்பி.
அப்புறம் சார்?
அதுக்கு பதிலா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் படகு கொடுக்குறோம் தம்பி.
ஓ.
ஆமா. ரெண்டாவது திட்டம் என்ன அப்படின்னா, அதாவது நீச்சல் கண்டிப்பா கத்துக்கிட்டே ஆகணும்.
குடும்பத்துல இருக்க எல்லாரும் ஓ
எல்லாரும் கத்துக்கிட்டே ஆகணும். அப்படி கத்துக்கல அப்படின்னு வச்சுங்க, அவங்களுக்கு ரேஷன் கடையில அரிசி கிடையாது.
ஓ ஓகே சார்.
தம்பி, மூணாவது திட்டம் மிக உன்னதமான ஒரு திட்டம் தம்பி. அதாவது மழை, வெள்ளம், புயல், சுனாமி இது போன்ற சமயங்கள்ல மக்கள் வந்து சமைக்க முடியாது தம்பி.
ஆமா சார், ஆமா சார்.
சமைக்க வேண்டிய அவசியமும் இல்லைங்கிறேன் தம்பி.
என்ன சார் சொல்றீங்க
அதாவது பசி இல்லா மாத்திரை கொடுத்துட்டோம் அப்படின்னா, புரியலையா? அதாவது உங்க வீட்டுல 4 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க, 4 மாத்திரை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மாத்திரையை போட்டீங்கன்னா காலையில போட்டீங்கன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் பசிக்காது தம்பி.
சூப்பர், சிறப்பு திட்டம் சார்.
ஆமா, அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கு. நீங்க கேள்வி மேல கேள்வியா கேளுங்க, நான் நிறைய திட்டங்களை சொல்றேன் தம்பி.
சார், இப்ப மக்களுக்கான தீர்வு சொல்லிட்டீங்க. இப்ப வந்து அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, வருஷம் வருஷம் இந்த புயல் உருவாகி மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம் ம்
இப்ப அந்த மழை பொழிவோட தாக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஒரு திட்டங்கள் எதுவும் வச்சிருக்கீங்களா சார்?
தம்பி, இதுக்கு ஒரு ரகசிய திட்டம் இருக்கு. இங்க யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது.
சரிங்க சார்.
சொல்ல மாட்டீங்கல்ல தம்பி? அதாவது இந்த வானிலை நிபுணர்கள் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட எல்லாம் மீட்டிங் போட்டு பேசி ஒரு அற்புதமான திட்டம் தயார் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ
அதாவது மழை அதிகமா பெய்யுதுல, அந்த இடங்கள்ல எல்லாம் நல்லா தார்பாய், குவாலிட்டியான தார்பாய் விரிக்கிறோம்.
ஆமா. ஆ
விரிச்சு அந்த தார்பாய் நடுவுல ஒரு ராட்சச பைப்பு பதிக்கிறோம் தம்பி.
ஆ
அந்த பைப்பு பாத்தீங்கன்னா அந்த தார்பாயில இருந்து கீழே வரைக்கும் வரும்.
ஆ
அந்த பைப்பு நேரம் எங்க போகுது அப்படின்னா கடலை நோக்கி தான் போகுது. கடலுடைய என்ட்ரன்ஸ்ல வைக்கிறோம். இப்ப தண்ணி வந்து அதிகமா மழை பெஞ்சு அந்த தார்பாய் ரொம்பும் போது குழாய் வழியா இறங்கி அது கடலுக்கு டைரக்டா போயிடும்.
ஆ கடல்
அந்த பகுதி பாதிக்கப்படாது தம்பி.
இல்ல சார், இப்ப அந்த விவசாயம் எல்லாம் பண்றாங்கல்ல, அவங்க எல்லாம் பெரும் பாதிப்பா இருக்குமே சார், அது எப்படி சார் சாத்தியமாகும்?
ஆமா தம்பி, எப்படி விவசாயி வயித்துல நான் அடிப்பனா தம்பி? நான் விவசாயி நண்பன் தம்பி. அதாவது அந்த ராட்சச பைப்பு வருதுல, அதுல வரும்போது ஒரு பிரான்ச் பைப் போடுறோம், ஒரு வால்வு போட்டு ஒரு பிரான்ச் பைப் போடுறோம், போட்டு கீழே வால்வு வச்சிடறோம். இப்ப டெல்டா மாவட்டங்களுக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அது பிரான்ச் பைப்ல இருந்து எடுத்துக்கலாம் தம்பி. அவங்க வயித்துல நான் அடிக்க மாட்டேன் தம்பி.
அப்படிங்க. இப்ப அதாவது மற்ற ஒரு இந்த வானம் பார்த்த பூமி அந்த மாதிரி விவசாயிகளுக்கெல்லாம் பெரிதும் அதுங்களும் வாழ்வாதாரம் விவசாயம் தானே, அதை இது பண்ணி பண்ணுவாங்க.
தம்பி தம்பி தம்பி, வானம் பார்த்த பூமி நீங்களே சொல்லிட்டீங்க தம்பி, நீங்களே வந்து பதில சொல்லிட்டீங்க. கடலோர மாவட்டங்களை மட்டும்தான் நம்ம கவர் பண்ணி நம்ம தார்பாய் விரிச்சு குழாய் இறக்க போறோம் தம்பி.
ஓ,
தம்பி, நம்ம திட்டங்கள்லாம் எப்படி?
வேற லெவல் சார். யாருமே உலகத்துல இது மாதிரி யோசிச்சது கிடையாது சார். பெருமையா இருக்கு சார். மிக்க நன்றி சார்.
தம்பி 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 இருங்க தம்பி. இப்ப நான் சொன்னதெல்லாம் ரகசியமான திட்டம். என்ன இந்த திட்டம் உங்களுக்கும் என்னையும் தவிர வேற யாருக்கும் தெரியாது. சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமா யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் sir.
Super super super, very good.
மிக்க நன்றி சார்.